ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நூற்றி பத்தொம்போதாவது நாமாவளியாக ஓம் ஏகஸ்மை நமாஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி ஒரு தனிப்பட்ட பெருமை வாய்ந்த முருகப்பெருமானாக இருக்கக்கூடிய அந்த இறை சக்திக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் நமக்காகத்தான் பல சக்தி வடிவமாக வெளிப்படுறார். ஏகம் சத் விப்ராஹ பகுதா வதந்தி அப்படின்னு வாக்கியம். ஒன்றான அந்த பரம்பொருள் நமக்காக பல சக்தி வடிவமாக வெளிப்பட்டு பஞ்ச கிருத்தியத்தையும் எல்லா உயிருக்காகவும் இறைவன் நடத்தி கொண்டிருக்கார். அதில் இறை சக்தியில் சுப்பிரமணிய சுவாமியாக முருகப்பெருமானாக வெளிப்பட்டு இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கும் இகபர சௌபாகியத்தை கொடுக்கக்கூடிய இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தியாக விளங்கக்கூடிய பரம்பொருள். அதனால்தான் அவர் வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமியாக இருக்கார். அப்படி ஒவ்வொரு உயிருக்கும் இச்சாசக்தியை கொடுத்து இச்சையின் மூலமாக எல்லா இயக்கத்துக்கும் ஆதாரமாக இருந்து கிரியாசக்தியாக எல்லா செயலையும் செய்து இறைவனுடைய அருளான அந்த ஞான சக்தி கிடைத்து மேலான பாக்கியத்தை ஒவ்வொரு உயிரும் அடைய வேண்டும். அதனால்தான் அந்த இறை சக்தி எப்படி இருக்குன்னா தனிப்பெரும் தத்துவ பொருளாக இருக்குது. அந்த இறைவனுக்கு நிகர் இறைவன் தான். வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார், தனக்கு ஓமையில்லாதான் தாள் சார்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படின்னுவார். அப்படி ஓமையில்லாத சக்தி எதுனா இறைவன் மட்டும்தான். அவருக்கு நிகர் அவர்தான். அதனால தான் அடியார்கள்லாம் ஒன்றினிரு தெய்வம் உண்டு என்றிரு அப்படின்னா பாடியிருக்கா. அப்படி திருமந்திரத்தில் வர்ணிக்கும் பொழுது அழகாக வர்ணிப்பார். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நானாமே சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலை பெற நீர் நினைத்து உய்மினே அப்படின்னு திருமந்திரத்தில் அழகாக பாடுவார். அதாவது இந்த மனித குலம் முழுமையும் ஒன்று தான், எல்லாத்துக்கும் ஆதார பொருளாக அவர் தான் இருக்கார். இதில் எந்த விதமான மாற்றம், உயர்வு தாழ்வு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இறைவனுடைய படைப்பு எல்லா உயிருக்கும் இறைவன் தான் தாயும் தந்தையுமாக இருக்கார். அப்பேற்பட்ட அந்த இறை சக்தி எல்லா உயிருக்கும் ஒன்றாக காட்சி கொடுக்கிறது. நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுவாக இருக்கக்கூடியவன் இறைவன். தராசு மாதிரி அதில் நடுவில் இருக்கக்கூடிய அந்த முள்ளானது அந்த எடையினுடைய அளவு படி இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு உயிரும் நல்வினை தீவினை அதை அனுபவிக்க பூமிக்கு வந்திருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த சுகதுக்கத்தை நம்ம அனுபவிக்கிறோம். அப்பேற்பட்ட அந்த இறை சக்தி ஒன்றாக இருந்து நமக்கெல்லாம் எல்லா விதமான சக்திகளையும் கொடுக்கிறது. அதனால தான் இறைவனை வர்ணிக்கும் பொழுது அந்த ஒன்றான பரம்பொருள் தனித்துவமாக இருக்கார். அவருக்கு நிகர் யாரும் இல்லாதவர்.
இதை தான் திருமந்திரத்தில் அழகாக வர்ணிக்கிறார். ஒன்றே குலம்ன்றார். எந்த விதமான பாகுபாடு இறை அருளால் இறை படைப்பில் கிடையாது. எல்லா உயிருமே உயர்ந்த செயலை செய்யும்போது அதுக்கான உயர் நிலையானது கிடைக்கும். அதனால தான் பெரிய புராணத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் தெய்வ நிலையில் இருக்காங்க. அந்த ஞானசம்பந்தரோடு இருக்கக்கூடிய அந்த நீலகண்ட யாழ்ப்பாணரை ஐயரே அப்படின்னு அழைக்கிறாரு ஞானசம்பந்த சுவாமிகள். அது மாதிரி வேடர் குலத்தில் பிறந்த கண்ணப்பரை ஐயரேன்னு சேக்கிழார் பெருமான் வர்ணிப்பார். திருநாளை போவார்னு சொல்லக்கூடிய நந்தனாரை அந்த தீட்சிதர்கள்லாம் ஐயரே அவங்கள ஐஷ்ணவர் சொல்லியிருக்காரு, நடராஜா அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். இதெல்லாம் பெரிய புராணத்தில் பார்க்குறோம். அப்படி இறைவனுடைய அந்த அருளானது இறைவன் ஒன்றாக இருக்க மாதிரி எல்லாருக்கும் ஒன்றாகவே அவர் அனுகிரகமும் பண்ணுறார். இதை தான் இந்த திருமந்திர பாடலில் எல்லோரும் ஒரே குலம், இறைவன் ஒருவன் தான், எல்லோருக்கும் நல்லது நினையுங்கள், அதன் மூலம் உயிர் பற்றிய பயமில்லாமல் இருக்கலாம், சிவன் மட்டுமே கதி என்று உணர்ந்து அவருடைய திருவடியை சரணடைந்தால் நல்ல கதி கிடைக்கும்ன்றதை தான் இந்த திருமந்திர பாடல் சொல்லுது. அப்படி முருகனை இந்த நாமாவளி ஒரு தனிப்பட்ட பெருமை வாய்ந்தவராக வர்ணிக்கிறது. ஓம் ஏகஸ்மை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.